ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 13. ராமாயணம் பகர்ந்த முன்னோருக்கு அஞ்சலி. யாக்ஞவல்க்யர் என்ற முனிவர் எந்த மங்களமான கதையை முனிவர்களுள் சிறந்த பரத்வாஜர் கேட்கச் சொன்னாரோ அதே உரையாடலை நான் எடுத்துக் கூறுகிறேன். நல்லோர் எல்லோரும் சுகமாக அனுபவித்துக் கொண்டே கேளுங்கள். பரமேஸ்வரன் இந்த மங்களமான சரிதத்தை இயற்றினார். பிறகு கிருபை கூர்ந்து உமாதேவிக்குச் சொன்னார். காகபுஜண்டி முனிவர் ராம பக்தர். ஆகையால் அவருக்குத் தகுதி உண்டு என்று கருதி அதே சரிதத்தை சிவபெருமான் அவருக்குக் கூறினார். அந்த காகபுஜண்டி முனிவரிடமிருந்து யாக்ஞவல்க்யர் இதை பெற்றார். பிறகு அவர் பரத்வாஜருக்கு இதை பாடினார். இப்படி சொன்னவர் கேட்டவர் இருவருமே சரி சமமான பெருமை உள்ளவர்கள், சம பாவனை உள்ளவர்கள், ஸ்ரீ ஹரியின் லீலைகளை உணர்ந்தவர்கள். அவர்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல முக்கால நடப்புகளையும் நேரடியாக உணர்ந்தவர்கள். பகவானுடைய ரகசியங்கள் பற்றிய பேரறிவு படைத்தவர்கள். ஆயினும் ஹரியின் பக்தர்கள் இந்த சரிதத்தை பலவாறு பலமுறை சொல்வார்கள், கேட்பார்கள், அனுபவிப்பார்கள். நானோ அதே கதையை வராக க்ஷேத்திரத்தில் என்னுடைய குருநாதரிடம் கேட்டேன். அப்பொழுது நான் அறியா பாலகன். ஆகவே இதை உள்ளபடி அறிந்து கொள்ளவில்லை. ராமபிரானுடைய நுட்பமான கதையை சொல்பவரும் கேட்பவரும் அறிவு களஞ்சியமாக இருப்பார்கள். நானோ கலியின் மாசுகள் படிந்த முட்டாளான ஜடமான ஜீவன். அதை எப்படி அறிய முடியும்?